நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கங்க. டிவிகே என்ன பண்ணாங்கன்றதை வந்து எல்லாரும் கேட்கறதோட டிவிகே என்ன பண்ணாங்கன்றதை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க. அண்ணா வந்து எப்படி சொல்ல முடியாத ஒரு வேதனையில் இருக்கும் போதும், அதுவும் ஒன்றரை வயசு குழந்தை வச்சுன்னு இருந்த அந்த தகப்பனை இழந்திருக்கிற அந்த குழந்தையோட அந்த அண்ணா வந்து அந்த அம்மா கிட்ட பேசியிருக்கிறாங்கங்க. என் வீட்டுக்காரர் ரொம்ப ஆவலாக இருந்தார். விஜய் அண்ணா நீங்கள் வரணும், எங்கள் ஊருக்கு வரும்போது நாங்கள்லாம் வந்து உங்களை பார்க்கணுன்ட்டு தான் அப்படி தான் இருந்தாங்க. என்னைக்கு வந்து நீங்கள் வெளியிட்டீங்களோ கரூருக்கு நீங்கள் இந்த டேட்டுக்கு வரணும் போதே அப்போவே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் சேர்ந்து அவர் நான் உங்களை பார்த்தே ஆகணுன்ட்டு தான் வந்தார். ஆனால் இன்றைக்கி அவர் இல்லை. ஆனால் பார்த்தீங்களா, நீங்கள் எனக்கு வீடியோ கால் பண்ணி பேசுகிறீங்க, இன்றைக்கி அவர் இல்லையே விஜய் அண்ணான்னும் போது ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, எதை கொடுத்தாலும் இந்த இழப்புக்கு ஈடாகாது. ஆனால் உன் குழந்த வளர்கிற வரைக்கும் உன் குடும்பத்தையும் நான் பார்த்துப்பேன், உன் தோழனா உன் சகோதரனா நீ வாழுற வரைக்கும் நான் உன்னோடு இருப்பேன்ட்டு விஜய் அண்ணா வந்து அப்படியே பேசியிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து எல்லார் எதிர்க்கும் மீ மீடியா முன்னாடி பேசுகிறாங்க. என்ன தான் இருந்தாலும் எங்களுக்கு இவ்வளோ வலிக்குதுன்னா விஜய் அண்ணாக்கு எவ்வளோ வலிக்கும்ன்ட்டு அந்த அம்மாவே சொல்கிறாங்கங்க. லைக் பண்ணுங்கள்.